நான் நிம்மதி இருக்கிறது இல்லை மேடம். எனக்கு எட்டு மாதம் ஆகுது, நான் ஃபோனை யூஸ் பண்ணுறதே கிடையாது. இவ ஃபோன் நான் ஆட்டோ ஓட்டேன்னா அடி அடின்னு அடிப்பாங்க.
சரி, நீ நான் கேட்ட கேள்விக்கு மத் வந்து இப்போ இப்போ ரெண்டு பொண்டாட்டி வச்சுட்டீங்க, ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிட்டீங்க.
இப்போ ஃபோன் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறேன் மேடம். இப்போ ஃபோன் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறேன். ஃபோன் இருந்ததுன்னா பைத்தியம் முடிச்சு
அப்போ உங்க உங்க பொண்ணு உங்க பொண்ணை பார்க்காம நீங்க சந்தோஷமா இருக்கீங்க.
என் பொண்ணை பார்க்கறதுக்காக தான் மேடம் போ இது பண்ணுறேனே. இல்லைன்னா
ம் சட்டப்படி இது செல்லுமா திருமணம் செல்லுமா செல்லாதா? அதை சொல்லுங்க.
இல்லை மேடம், அவங்க
சட்டப்படி செல்லுமா செல்லாதா? அந்த ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க.
சட்டப்படி செல்லாது மேடம், நான் ஒத்துக்கிறேன்
உனக்கு தெரியுமாமா சட்டப்படி செல்லாதுன்னு?
மேடம். நான் சட்டப்படி செல்லாது தான்
இப்போ ரீசெண்டாக
ஆ,
மேடம்.
தெரியும், இப்போ பேசுனதால தெரியும் மேம்.
செல்லாது. ஒரு மனைவி இருக்கும்போது டிவோர்ஸ் வாங்காம இன்னொரு திருமணம் பண்ணீங்கன்னா அந்த திருமணம் பண்ணுறது பெண்ணுக்கு தான் ரிஸ்க்கு. நாளைக்கு எப்படி இருந்தாலும் குடும்பத்தோட போய் சேர்ந்துடுவாரு. எல்லாரும் பங்காளிக்கு பங்காளி சொல்றாங்க. நீங்க அசலு தானே, எங்க சேரும்? நாலு பேர் பெரியவங்க போட்டு மண்டையில் ஒரு தட்டு தட்டுனாங்கன்னா போய் சேர்ந்துடுவாரு. என்ன பண்ணுவ நீ?
யார் நானா மேடம்? இங்கே பாருங்க, பங்காளிங்கெல்லாம் ஆள் வச்சு பின்னாடி கயிறு கட்டி வா ரெண்டாவது செத்து இன்னும் ஒரு ஐம்பது சென்ட் இருந்துச்சு, அதை போய் ஏற்றுறதுக்கு போனாங்க. இங்கேருந்து ஆள் எத்தனை பைக்கு, மொத்தம் பதினஞ்சு பைக்கு உட்கார வச்சு கூட்டின்னு போயிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனதும் தாய் பத்திரம் இருந்தால் மட்டும்தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும்னாங்க. எல்லாம் பணம் எடுத்துன்னு வந்துட்டாங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு.
ரெண்டு லட்ச ரூபாய் கடன் அடிச்சுக்கிறேன், என்ன பண்ணிக்கிறாருங்க? மூணு பவுன் நகை வச்சுக்கிறாரு. அந்த ஐம்பது சென்ட்டு என் நகைக்கும் ரெண்டு லட்ச ரூபாய் இப்போ கடன்.
ரெண்டு லட்ச ரூபாயா? ஒரு தொண்ணூ ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தான் வாங்கினது.
வட்டி வட்டி மகளிரில் பத்தாயிரம் இதெல்லாம் வட்டி போடு. வட்டி முதலுமா ரெண்டாயிரம் அப்படியே கொடுத்தா ஒன்றரை வராது.
மகளிர்ல பத்தாயிரம்.
என் நகை மூணு பவுன் வச்சுக்கிறேன். உன் சொத்து இப்போ வித் இப்போ உன் சொத்து என்ன அஞ்சு அஞ்சு லட்சம் வருமா நாலு லட்சம் வருமா சொல்லு? உன் சொத்து சொத்துன்றியே, அது என்ன நாலு லட்சம் வருமா அஞ்சு லட்சம் வருமா?
அதான் இப்போ போய் போன வாரம் போய் மிரட்டிட்டு வந்துக்கிறீங்களா வீட்டில் போயிட்டு? எங்கள் அப்பாவா?
பதினெட்டு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி.
எங்கள் அப்பா போன வாரம் போய் மிரட்டிட்டு
நான் சின்ன
அம்மா,
வந்துக்கிறீங்க.
வயசு நான் சின்ன வயசு புருஷன் புருஷன் அவர்
உனக்கு சொத்து பிரச்சனையா புருஷன் பிரச்சனையா?
எனக்கு வேணாம் மேடம்,
சொல்றது சரிங்கம்மா.
அப்ப சொத்தை பத்தி பேசாத.
நான்
சொத்தை பற்றி தான் மேடம். இப்போ கூட போயிட்டு ஒரு போன வாரம்
அது ஏன் அவங்க அப்படி ஃபீல் பண்றாங்க தெரியுமா? நீங்க இன்னொரு தொடர்பு ஆயிடுச்சு, நாளைக்கு உங்க பேர்ல இருக்கிறது சொத்து கைவிட்டு போக கூடாதுங்கிறது தான்.
மேடம் இருந்ததை எழுதி கொடுத்துட்டேன் மேடம். ஐம்பது சென்ட் பொண்ணு பேரில் எழுதிருக்கேன், இது பேரில் பதினாறு சென்ட் எழுதி வச்சு.
இன்னொன்னு தெரியுமாம்மா, அவ வயிற்றுல வர்றது குழந்தைக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு. அவங்க திருமணம் பண்ணலைன்னா கூட அந்த குழந்தைக்கு அப்பாக்கு இருக்கிறது சொத்துலேயும் அப்பாவுக்கு சம்பாத்தியத்துலேயும் எல்லாம் உரிமை இருக்கு.
இருக்கு மேடம். அவங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு அதை நான் இது பண்ணிக்கல.
இப்போ
இருக்கு மேடம், இல்லாத போகல. அப்போ நான் ஒரு பொண்ணை வச்சுக்கினேன், நான் என்ன பண்ணுறது?
இப்போ என்ன இப்போ உனக்கு இந்த பிரச்சனை சொத்து இருக்குது வேணுமா?
எனக்கு என் வீட்டுக்காரர் வேணும், சொத்து வேணாம்.
அந்த அந்த இப்போ ரெண்டு சென்ட் இல்லை மேடம்.
இவங்க பொண்டாட்டின்ற உரிமை இருக்கக்கூடாது மேடம்.
இப்போ போன வாரம் போய் சண்டை வாங்கிட்டு வந்துக்கிறாங்க எங்கள் அப்பாவை போயிட்டு.